என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் ஒரு புதிய மாதத்தை துவக்கி நம்ம எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். பத்து மாதங்கள் முடிந்து பதினோராவது மாதத்திற்குள் பிரவேசிக்க தேவன் செய்த கிருபைகள் ஏராளம். ஒவ்வொரு நாளும் இந்த செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று கேள்விப்பட்டு நான் தேவனை துதிக்கின்றேன். இந்த செய்திகளை நீங்கள் கேட்பதோடு பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி சொல்லுங்கள். பிற மக்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த மாதத்திற்கென்று தேவன் தந்த ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். எவராலும் பூட்ட முடியாதபடிக்கு திறக்கிறவர் நம்முடைய தேவன், எவராலும் திறக்க முடியாதபடிக்கு பூட்டுகிறவர் நம்முடைய தேவன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கையிலே திறவுகோல், தாவீதின் திறவுகோல் அவர் கையிலே இருக்கிறதாம். அவர் கையில் திறவுகோல் இருக்கிறபடினால் அவர் பூட்டினால் யாரும் திறக்க முடியாது, அவர் திறந்தால் ஒருவரும் பூட்ட முடியாது. ஏனெனில் திறவுகோலை அவர் கையில் வைத்திருக்கிறார். இந்த மாதம் இந்த அன்பின் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே வாசல்களை திறக்கப் போகிறார். பல நாட்கள் நீங்கள் சொன்னீர்கள், என் வாழ்க்கையில் ஆசீர்வாத வாசல்கள் அடைபட்டு போயிற்று, நன்மையின் வாசல்கள் அடைபட்டு போயிற்று, நான் துக்கத்தில் வாழ்கிறேன், தரித்திரத்தில் வாழ்கிறேன், ஆசீர்வாதம் இல்லாத நிலைமையில் வாழ்கிறேன் என்று நீங்கள் புலம்பி அழுகிறது புரிகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் வாழ்க்கையிலே வாசல்களை திறக்கப் போகிறேன். வாசல்கள் என்பது புதிய துவக்கம், புதிய ஆசீர்வாதம், புதிய நன்மை. அந்த வாசல்களை ஆண்டவர் திறக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே புதிய நன்மைகள் உண்டாகுமாம். இந்த மாதம் வாலிபனே, உன் வாழ்க்கையில் கர்த்தர் வாசல்களை திறக்கப் போகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் வாசல்களை திறக்கப் போகிறார். புதிய வாசல்கள். ஒருவேளை உள் தேசத்திலோ வெளி தேசத்திலோ உங்களுக்கு வாசல்கள் திறக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் தேவன் வாசல்களை திறப்பார். இந்த மாதம் உங்களுக்கு புதிய வாசலை தேவன் திறக்கிற மாதம். உங்கள் வாழ்க்கையில் இந்த நன்மைகள் எல்லாம் வர வேண்டும் என்று நான் உங்களுக்காக ஜெபம் செய்ய விரும்புகிறேன். இந்த செய்தியின் விரிவாக்கத்தை நீங்கள் Bible Calls youtube இலே கட்டாயம் கேட்க வேண்டும். அதில் ஒரு விரிவான செய்தி உங்களோடு கூட பகிர்ந்திருக்கிறேன். ஆனால் இந்த டுடேஸ் விக்டரியில் நான் உங்கள் ஆசீர்வாதத்துக்காக இன்றைக்கு விசேஷமாய் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் இதை அறிக்கை செய்ய போகிறீர்கள். புதிய வாசல்கள் திறக்கப்பட போகிறது, புதிய நன்மைகள் வரப்போகிறது. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தரே, உம்முடைய ஜனங்களுக்காக உம்முடைய அடியாள் விசேஷமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொன்னீங்களே. உங்க பிள்ளைகள் நெடுநாட்களாக ஆண்டவரே வாசற்படியில் நின்று தட்டி கொண்டிருந்தார்களே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னபடி பல நாட்கள் உம்முடைய வாசற் கதவை தட்டி கொண்டிருக்கிற உம்முடைய ஜனங்களுக்கு இந்த மாதம் திறந்த வாசலை தேவன் தரப்போவதற்காய் ஸ்தோத்திரம். வாசல்கள் திறக்கப்பட்டு ஆசீர்வாத எல்லைக்கு நேராய் உம்முடைய ஜனத்தை நீ நடத்த போகிறதற்காய் உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, திறவுகோல்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. நீர் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர், திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவர். இப்பொழுது உம்முடைய அடியாள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் என்ன நன்மைகள் வர வேண்டும் என்று காத்திருக்கிறார்களோ ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படுவதாக, ஆச்சரியமான கதவுகள் திறக்கப்படுவதாக, அனுகூலமான கதவுகள் திறக்கப்படுவதாக, நன்மைகளின் கதவுகள் திறக்கப்படுவதாக, புதிய வாய்ப்புகள் உண்டாவதாக. வாலிப பிள்ளைகள் வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு புதிய நன்மைகள் இறங்கி வரட்டும், புதிய இடத்திலிருந்து அழைப்புகள் வரட்டும். ஊழியத்திற்காக தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய வாழ்க்கையிலே புதிய எல்லைகள் உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். குடும்பங்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். எங்கள் குடும்பத்தில் இந்த நன்மை வராதா, இந்த ஆசீர்வாதம் வராதா, இந்த வாசல் திறக்கப்படாதா என்று பல நாட்கள் காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சொப்பனம் காண்பது போல இந்த மாதம் நீ புதிய வாசலை திறக்க போறதற்காய் ஸ்தோத்திரம். ஒரு வீட்டிற்காய், ஒரு கூடாரத்திற்காய் பல நாட்கள் காத்திருந்தவர்கள் இந்த மாதம் தங்கள் வீடுகளை பிரதிஷ்டை செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி அப்பா. அப்படிப்பட்ட நன்மைகளை உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க நிச்சயமாய் தருவீர்கள் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய ஜனத்தின் விசுவாசத்தை பலப்படுத்துங்க. யார் யாருடைய குடும்பங்களில் எல்லாம் இருதயங்கள் திறக்கப்படாமல் இருக்கிறதோ, இயேசுவுக்கு இருதயத்தை கொடாமல் இருக்கிற மக்களுடைய இருதயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் திறக்கப்படுவதாக, கல்லான இருதயங்கள் திறக்கப்படுவதாக. ஆண்டவரே, லீதியாளின் இருதயத்தை திறந்தது போலவே உம்முடைய பிள்ளைகளின் இருதயங்களை நீர் திறக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அநேகரை சுவிசேஷம் தொடட்டும் ஆண்டவரே, ரட்சிப்பு வரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி வைத்திருக்கிறவர்களுடைய இருதயங்கள் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர் இந்த மாதம் திறக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். மன கண்கள் திறக்கப்படுவதாக, செவிகள் திறக்கப்படுவதாக, உதடுகள் திறக்கப்படுவதாக, நீர் கர்த்தர் என்று அறிக்கை செய்வார்களாக. ஆண்டவரே, வானத்துக்குரிய ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, பூமிக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, சரீரப்பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காகவும் புதிய வாசல்களை தேவன் திறக்கிறதற்காய் உங்களுக்கு நன்றி. கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. உடைய திருக்கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க. ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில புதிய வாசல்களை இந்த மாதம் திறப்பார். இந்த செய்தியின் விரிவாக்கத்தை நீங்கள் பைபிள் கால்ஸிலே கேட்க தவறாதிருங்கள். வசனங்களை தெளிவாக எடுத்து உரிமை பாராட்டி நீங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாகவே இந்த செய்திகள் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, Bible Calls மூலமாக ஒரு நூறு நாட்கள் உபவாச ஜெபத்தை செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் செய்ய நாங்கள் தீர்மானித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த ஜெபங்களிலே கலந்து குடும்ப ஆசீர்வாதத்துக்காய், குடும்பத்தின் விடுதலைக்காய் ஜெபிக்கிறார்கள். கர்த்தரும் எல்லாருடைய வாழ்க்கையில் விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்களும் ஒருவேளை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற விரும்பினால் திரையில் காண்கிற எண்ணுக்கு உங்கள் WhatsApp இலிருந்து ஒரு செய்தியை அனுப்பி, இந்த ஜெபத்தில் நானும் கலந்து கொள்ள விரும்புகிறேன், எனக்காகவும் ஜெபியுங்கள் என்று சொல்வீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு google லிங்கை நாங்கள் அனுப்புவோம். நீங்கள் அந்த லிங்கிலே இணைந்து ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தின் மூலமாய் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். தேசத்தின் எழுப்புதலுக்காய் ஜெபிக்கிறோம், சபைகளின் எழுப்புதலுக்காய் ஜெபிக்கிறோம், குடும்பங்களின் விடுதலைக்காய் ஜெபிக்கிறோம், தனிப்பட்ட மக்களின் ஆவிக்குரிய மாற்றங்களுக்காய் ஜெபிக்கிறோம். உங்களுக்காகவும் ஜெபிக்க விரும்புகிறோம். இந்த செய்தியை நீங்கள் கேட்பதை போல பிறரோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகர் ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொள்ளட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கிருபை உங்களை தொடரட்டும் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறேன். God bless you.